நாங்கள் Agra போய் இந்த ஹோட்டலில் தாங்க தங்கியிருந்தோம். அந்த ஹோட்டலில் தான் வெளிப்பகுதியை எடுத்திருக்கிறேன். நல்ல பெரிய ஹோட்டல், ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல், செமையாக இருந்துச்சு. அங்கே தங்கியிருந்து வெளியில் சில இடங்களை வந்து அப்படியே சும்மா ஒரு வாக்கிங் மாதிரி போகலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சி அப்படியே வெளியில் ஃபேமிலியோடு அப்படியே வெளியே கிளம்புனோம். சின்னதாக பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். Agra வில் போய் மதியம் போய் இறங்குனோம். இறங்குன உடனே பசி ஆயிடுச்சு. சரி சாப்பிடலான்னு சொல்லிட்டு நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டல் கீழேயே எல்லாமே இருந்துச்சு. அதனால் சரி அங்கே போய் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு போனோம். த்ரீ ஓ கிளாக் மேலே ஆயிடுச்சு. அப்புறம் ஆர்டர் போட்டு வர்றதுக்கே ஒரு முக்கால் மணி நேரம் ஆயிடுச்சு. அதுக்கு பிறகு சாப்பிட்டோம். அதனோட லிஸ்ட் எல்லாமே என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு கொடுப்பாங்கள, அந்த இதில் பாருங்கள். ப்ரைஸ் எல்லாமே ரேட் அதிகம் தாங்க. ஆனால் ஹோட்டல் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் வேறு, அப்போ அதுக்கேற்ற சொல்லவே வேண்டாம். வெளியிலையுமே அந்த மாதிரி தான் இருந்துச்சு ஃபுட்டு எல்லாமே. அதையும் நான் உங்களுக்கு வெளியில் சாப்பிட்டோம், அதையும் அப்புறமா வீடியோவில் காமிக்கிறேன். செமையாக என்ஜாய் பண்ணோம். குழந்தைங்களோட, அம்மாவோட, தம்பி தங்கச்சி எல்லாரோடையும் ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணோம். எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக சாப்பிட்டுட்டே இருக்காங்க. முழுக்க முழுக்க நாங்கள் வந்து என்ஜாய் பண்ணதுக்கு என்னுடைய சின்ன தம்பி தாங்க காரணம். அவங்க வந்து வெளியில் இருக்கிறாங்க, அவங்க அந்த வீடியோவில் இல்லை. குழந்தைங்க எல்லாம் எவ்வளோ ஆர்வமாக சாப்பிட்றாங்க பாருங்கள். ஹோட்டலில் வந்து இறங்கி சாப்பிட்டோம். மதியம் சாப்பிட்டுட்டு சரி கொஞ்ச நேரம் வெளியில் போகலாம் அப்படின்னு நினச்சோம். சரி அப்போ தாஜ்மஹால் போகலான்னு தான் வெளியில் வந்தோம். வந்த வந்து ஆட்டோக்காரங்கக்கிட்ட விசாரிக்கும் போது அவங்க சொன்னாங்க, ஃப்ரைடே வந்து லீவு, அதனால் வந்து ச சாட்டர்டே திறப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக் போங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரின்னு சொல்லிவிட்டு மாதிரி சரி சரி டைம் பாஸ் ஆகணும்ல, போர் அடிச்சுக்கிட்டே இருந்தது. சரி கொஞ்சம் அப்படியே வெளியில் போய் சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊரை பார்க்கலான்னு சொல்லிட்டு ஹோட்டலில் இருந்து அப்படியே கொஞ்சம் தூரம் நான் வந்து நடந்தோம். பக்கத்தில் வந்து மார்க்கெட் இருக்குது, சந்தை போட்டிருப்பாங்க, போய் பாருங்கன்னு சொல்லி ஆட்டோக்காரங்க ஒருத்தவங்க சொன்னாங்க. சரி பார்க்கலாமேன்னு சொல்லிவிட்டு ஃபேமிலியோடு வெளியில் வந்தோம். வரும்போது சைடில் பார்த்தீங்கன்னா ஆசனம் செய்வாங்களா அந்த இதெல்லாம் வெளியில் அந்த மாதிரி பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்கும்போது ரொம்ப அழகாகவே இருந்து இங்கேருந்து பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் ஒரு மனுஷன் வந்து எந்த அளவுக்கு எக்ஸசைஸ் பண்ணுறாங்க மாதிரி அந்த ஓவியங்கள் எல்லாமே செஞ்சு வச்சுருக்குறாங்க. எல்லாமே பார்க்கும்போது இங்கேருந்து பார்த்து உண்மையான ஒரு மனிதன் வந்து எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி உடற்பயிற்சி செய்கிற மாதிரியே இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து சைடில் பார்க்கும்போது. அப்புறம் பார்த்திங்கன்னா குரங்குகள் எல்லாமே ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்குது. நிறைய குரங்குகள் அந்த சைடில் வந்து இருந்துச்சு இருந்துச்சு நான் அதை பார்க்கும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அப்புறம் கொஞ்சம் அப்படியே போனோம். சந்தையில் போய் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு மறு ரிட்டன் வந்து ரிக்ஷாவில் வந்து வந்தோம். அது வந்து நைட் நேரத்துலலாம் கொஞ்சம் தெளிவாக தெரில. எல்லோரும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. ஏன்னா நான் ஃபஸ்ட் டைம் ரிக்ஷாவில் வந்து உட்காந்து வந்திருக்கிறேன்.
ஒரே ரிக்ஷாவில் எல்லாருமே இருக்க முடியாது சொல்லி டபுளாக வந்தோம். பின்னால் வந்து என் எங்கள் மா என்னுடைய ஃபேமிலி வந்துட்டுருக்காங்க. அதை தான் அப்படி எடுத்துருக்கிறேன். திரும்ப ஹோட்டலுக்குள்ளேயே வந்துட்டோம். நைட்டு ஹோட்டலில் வந்தோடனே பாப்பா எல்லாருமே ஈவினிங் ஒரு செவன் ஓ கிளாக் போல் அம்மா நீச்சல் குளிக்கலாம்னு சொல்லி ஒரே அடம் பிடிப்பா. இருந்தாலும் சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப குளிராக இருந்திருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு போய் பிள்ளைங்கள கூப்பிட்டு குளிக்க வச்சோம். அவங்க ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணாங்க ஸ்விம்மிங் பூலில். நாங்களாம் வெளியில் உட்காந்து அவங்க என்ஜாய் பண்ணுறத பார்த்து ரசிச்சுட்டே இருந்தோம்.